ஹாய் வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம்.
அதை தொடர்ந்து புதுசாக நம்ம வீட்டு குட்டீஸ்க்காக ஔவையார் கொடுத்த ஆத்திச்சுடிய கதையாக பார்க்க போகிறோம். முதலாவதாக உயிரெழுத்துக்கள்லேருந்து அறம் செய்ய விரும்பு பார்க்க போகிறோம்.
என்ன சுட்டீஸ், ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு அழகான ஊர் இருந்துச்சாம். அந்த ஊரில் ஒரு குட்டி அணில் இருந்துதான். அந்த அணில் ரொம்ப சந்தோஷமாக அங்கே உள்ள மரத்தில் பழங்களையும் பருப்புகளையும் பறித்து சாப்பிட்டுட்டு விளையாடிட்டு இருந்துதான். அப்போ பார்த்து கோயிலுக்கு போகிற வழியில் ஒரு பாம்பு ரொம்ப சோர்ந்து போய் கிடந்துதான். யாரும் அந்த பாம்புக்கு போய் தண்ணி கூட கொடுக்கலையாம். ஆனால் இந்த தைரியசாலி அணில் என்ன பண்ணுச்சான், ஒரு இலையில தண்ணி கொண்டு போய் கொடுத்துச்சான் அந்த பாம்புக்கு. அந்த பாம்பு அதை குடிச்சிட்டு சந்தோஷமாக போயிருச்சான். அப்புறம் ஒரு நாள் பார்த்தா ஒரு நாய் வந்து இந்த அணிலை துரத்திட்டு வந்திருக்கு. அதை பார்த்த இந்த பாம்பு ஷுன்னு சீறினதும் அந்த நாய் ஓடி போயிருச்சான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நல்லது செஞ்சால் நமக்கும் நல்லதே நடக்கும். இன்னும் ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? ஒரு குட்டி ஊர் இருந்துச்சாம். அந்த ஊரில் நிறைய விளக்குங்க. அதில் ஒரு குட்டி விளக்கோட பேர் சிண்டு. அந்த பெரிய விளக்குங்கெல்லாம் பார்த்து சிண்டுவை பார்த்து கேட்டாங்களாம், நாங்கள் தான் ரொம்ப பிரகாசமாக இருக்கோம், நீ ரொம்ப குட்டி அப்படின்னு கிண்டல் பண்ணாங்களாம். அப்போ சிண்டு சொன்னுச்சு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஒளி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னிச்சான். அப்போ பார்த்து சரியான மழையாம், ஊரே இருட்டாயிடுச்சான். அப்போ ஒரு பையன் கோவில்லேருந்து வீட்டுக்கு போகிறானாம். அந்த நேரம் பார்த்து எல்லா விளக்கும் அணைஞ்சிச்சான். இந்த குட்டி விளக்கு மட்டும் கொஞ்சோண்டு ஒளி இருந்துச்சான். அதனால அந்த குட்டி பையன் அழகாக வீடு போய் சேர்ந்துட்டானாம். அந்த விளக்கை வச்சு மற்ற விளக்குகளையும் ஏற்றி வச்சாங்களாம். அப்போ தான் சிண்டு சொன்னிச்சான், நல்லது செய்ய நல்ல மனசு இருந்தால் போதும், பெருசாக இருக்கணும் சின்னதாக இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை.
இதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம்? நல்லதே செய்யணும்னு கற்றுக்கிட்டோம். என்ன சுட்டீஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா? இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்கறதுக்கு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.